ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நம. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கலா கலா கூப்பிட்டு கொண்டே வந்தாள் தோழி மாலா. அடடே வா மாலா, அடுத்த தெருவில் நீ இருக்கேன்னு தான் பேரு, ஆனா உன்னை பார்க்கவே முடியலையே மாலா கேட்டாள் கலா. ஆமா மாலா, என்ன செய்வது? காய்கறி எல்லாம் என் கணவர் மாரிமுத்து வாங்கி வந்து விடுவார். பலசரக்கு எல்லாம் லிஸ்ட் கொடுத்தால் டோர் டெலிவரி செய்துடுறாங்க. பால் பேப்பர் எல்லாம் மகன் மகேஷ் வாங்கி வரான். அப்புறம் நான் எங்கே கடைக்கு போறது? சாயந்தரம் ஏதாவது விசேஷம்னா கோயிலுக்கு போவேன் கலா, அதோடு சரி. பிள்ளைகள் மகேஷ் மாயா இருவரையும் ஹோம்ஒர்க் எழுத வைத்து மாலையில் இவங்களை சமாளிக்கிறதே பெரிய வேலையா இருக்கு கலா என்றாள் மாலா. சரி சரி வா மாலா, உட்கார், இதோ காஃபி கொண்டு வரேன் என்று சென்றாள் கலா. எப்படி கலாவிடம் கேட்பது என்று யோசித்து கொண்டே இருந்தாள் மாலா. கணவர் மாரிமுத்து கலாவிடம் போய் கேட்காதே என்று அவ்வளவு தூரம் சொல்லிவிட்டுத்தான் ஆபீஸ் போயிருக்கார். தன்னிடம் இருந்த நகை கணவர் மாரிமுத்து உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் பேங்கில் அடகு வைத்துத்தான் பணம் வாங்கினாள் மாலா. அந்த பணத்தில்தான் ஒரு மாத காலம் ஹாஸ்பிட்டல் செலவு செய்து கொண்டு, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கொண்டு, வீட்டு செலவுகளும் செய்து கொண்டு மிகவும் சிரமப்பட்டாள் மாலா. ஏதோ வைரஸ் ஃபீவர் என்று சொன்னார்கள். மாரிமுத்து உடல்நிலை தேறி வேலைக்கு போக மேலும் ஒரு வார காலம் ஆகிவிட்டது. இப்ப அந்த நகைக்கு மாலா வட்டி மட்டும்தான் கட்டிக்கொண்டு வருகிறாள். நகை திருப்ப முடியவில்லை. 2 நாளில் அண்ணன் மகள் அனிதா கல்யாணம். வெறும் தாலி கயிறுடன் கல்யாணத்துக்கு எப்படி போவது? அதான் கலாவின் தங்க நெக்லஸ் வாங்கி போட்டுக்கொண்டு போனா கௌரவமா இருக்கும். கல்யாணம் முடிந்து வந்ததும் கலாவிடம் கொடுத்து விடலாம் என்று நினைத்தாள் மாலா. ஆனால் மாலாவின் கணவர் மாரிமுத்து இதை கேட்டு, என்ன மாலா நீ தங்கம் விற்கிற விலையிலே யாராவது தங்க நெக்லஸ் 2 நாளைக்கு இரவல் தருவாங்களா? எந்த உயிர் நண்பனும் தரமாட்டான். தயவு செய்து நீ கலாவிடம் போய் கேட்காதே மாலா என்று படித்து படித்து சொல்லிவிட்டுத்தான் ஆபீஸ் போனார். சரி, நான் போய் கேட்டு பார்க்கலாம் என்று கலா வீட்டுக்கு வந்துவிட்டாள் மாலா. ஆனால் இப்ப கலாவிடம் எப்படி கேட்பது என்று யோசித்து கொண்டிருந்தாள் மாலா. ஏய் மாலா, இந்தா காஃபி. நாம் இருவரும் சேர்ந்து காஃபி குடித்து எவ்வளோ நாள் ஆகிவிட்டது என்றாள் கலா. ஆமாம் கலா என்று காஃபி வாங்கி குடித்தாள் மாலா. என்ன மாலா, நீ பலத்த யோசனையில் இருக்கியே கேட்டாள் கலா. ஓ அதுவா, எங்க அண்ணன் மகள் அனிதாவுக்கு 2 நாளே கல்யாணம் என்றாள் மாலா. ஓ பாத்தியா, நீ எனக்கு சொல்லவே இல்லையே மாலா கேட்டாள் கலா. இல்லை கலா, ஊரில் கோயிலே கல்யாணம், சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் பத்திரிகை கொடுத்திருக்காங்க கலா, அதான் உனக்கு சொல்ல முடியலை என்றாள் மாலா. கலாவின் செல்போன் ஒலித்தது. மாலா, ஒரே நிமிஷம், இதோ வரேன், இங்கே உள்ளே டவர் கிடைக்காது, வெளியே போய் பேசிட்டு வந்துடுறேன் என்று சென்றாள் கலா. போன் பேசி வந்தாள் கலா. என் நகையெல்லாம் இப்போ பேங்க்ல இருக்கு கலா, அதான் கல்யாணத்துக்கு போக உன் தங்க நெக்லஸ் தரியா கலா, நான் போய் வந்ததும் உடனே உனக்கு கொடுத்து விடுறேன் என்றாள் மாலா. சரி, நான் சாயந்தரம் என் கணவர் வரட்டும், அவரிடம் கேட்டு தரேன் மாலா என்றாள் கலா. சரி, அப்ப நான் போய் வரேன் கலா, நீ உன் கணவரிடம் கேட்டு எனக்கு போன் செய் கலா என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் மாலா. மாலை மகன் மகேஷும் கணவர் மாரிமுத்துவும் வெளியே கிளம்பினார்கள். ஸ்கூல் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்காம் மகேஷுக்கு, அதான் நாங்க போய் வாங்கி வரோம் மாலா என்றாள் மாரிமுத்து. சரி போயிட்டு வாங்க என்றாள் மாலா. மறுநாள் காலை கலா போன் செய்யவே மகிழ்ச்சியாக போய் நெக்லஸ் வாங்கி வந்தாள் மாலா. கல்யாணம் ஊரில் சிம்பிளாக இருந்தாலும் சிறப்பாக நடைபெற்றது. நல்ல முறையில் கல்யாணம், வரவேற்பு எல்லாம் முடித்துவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டனர் மாலா குடும்பத்தினர். குளிக்கப் போகும்போது நெக்லஸ் கழட்டி அலமாரியில் வைத்தாள் மாலா. நெக்லஸ் எடுத்து வைக்கலாம் என்று அலமாரியை திறந்தாள். அங்கே நெக்லஸ் இல்லை. இப்ப என்ன செய்வது? அழுது கொண்டே இருந்தாள் மாலா. விஷயமறிந்த மாரிமுத்து, அதான் நான் அப்பவே சொன்னேன், நீதான் கேட்கவே இல்லையே மாலா என்றார். சரி சரி கிளம்பு, டைம் ஆச்சு, பஸ் கிளம்பிடும் என்றார் மாரிமுத்து. ஏம்மா நீங்க அழறீங்க கேட்டுக்கொண்டே வந்தாள் மகள் மாயா. நடந்ததை சொன்னார் மாரிமுத்து. எனக்கும் நெக்லஸ் போட்டுக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அலமாரியில் செல்போன் எடுக்க திறந்தேன். கேம்ஸ் விளையாடலாம் என்று தான் எடுத்தேன் செல்போன். அப்போ பக்கத்தில் நெக்லஸ் இருப்பதை பார்த்தேன். நான் போட்டு கண்ணாடியில் அழகு பார்த்தேன்மா. எடுத்து வைக்க மறந்துட்டேன்மா. இதோ பாருங்கம்மா, எனக்கு நெக்லஸ் நல்லா இருக்காம்மா என்றாள் மாயா. உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று அடிக்கப் போன மாலாவை தடுத்தார் மாரிமுத்து. விடு மாலா, அவ சின்ன பொண் என்றார் மாரிமுத்து. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தனர் மாலா குடும்பத்தினர். மறுநாள் காலை கலாவிடம் போய் நெக்லஸ் தரணும் என்றாள் மாலா. இல்லை மாலா, இனிமே அதை நீயே வச்சுக்கோ என்றார் மாரிமுத்து. என்னங்க சொல்றீங்க கேட்டாள் மாலா. ஆமா கலா, ஆமா மாலா. அன்று நீ கலாவிடம் பேசும்போது நான் தான் கலாவிடம் போனில் பேசினேன். நானும் மகேஷும் அன்று மாலை கவரிங் கடைக்கு போய் கலா நெக்லஸ் மாதிரி அதே நெக்லஸ் வாங்கி கலாவிடம் கொடுத்து விட்டு வந்தோம். அதைத்தான் கலா உன்னிடம் கொடுத்தாள் என்றார் கணவர் மாரிமுத்து. அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல கோவப்பட்டாள் மாலா. கோவத்திலும் என் தோழி எவ்வளோ அழகு பாருங்க என்றபடியே வந்தாள் கலா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.